இப்போ பிஜேபி எதிர்த்தேன் நான் வந்து கிறிஸ்தவ கை இஸ்லாமிய கை ரெண்டு பேரும் கொடுக்கல கூட கூட போடாம மொத்த ஓட்டையும் திமுக போட்டு எங்க கையில திருவோட கொடுத்தான் நான் தெருவோடு விலங்குதான் அது ஒரு கூலி திமுகவை எதிர்த்தான் இந்த இயக்கம் தோற்றுக்கப்பட்டத அவங்களை தொலைக்கத்தான் உனக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அப்ப அவன் என்ன பண்ணா திமுகவை எதிர்க்கும் போது ஆர்எஸ்எஸ் பிஜேபி கை கூலி பிடி கூலி வாங்கி வாங்கி இந்த கை கிழந்துருக்கா இவன் கூலி இவனும் கொடுக்கல இப்போ இப்போ வந்து விஜய் அவர்களை எதிர்க்கலை எதிர்க்கிறதுனா என்னன்னே தெரியல அவங்களுக்கு நாங்க சில கேள்விகளை முன் வச்சோம் அம் தான் தட்சாலி ஆனார் சில கேள்விகளை முன் வச்சான் அதுக்கு பதில் திறந்தா சொல்லணும் என்ன போகணும் எங்களை விமர்சிக்கிறேன் எங்களை எதிர்க்கிறேன் அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது ஒண்ணு நான் பகிரங்கமாக என் தாத்தன் மேல சத்தியமிட்டு சொல்றேன் என்னை எதிர்ப்பவன் எல்லாம் என் எதிரி கிடையாது நான் யாரை எதிர்க்கிறானோ அவன் தான் என் எதிரி எனக்கு இருக்க உனக்கு ஒரு தகுதியும் தேவையில்லை ஆனால் எதிரியாக இருக்க உனக்கு நிறைய தகுதிகளை வளர்த்துக்கிட்டு வரணும் பிளங்க நீ வேலை நாச்சியார படமாச்சுட்டா மரவரெல்லாம் தென் மாவட்டத்தில் தோறலாம் ஓட்டு போடுவான்னு சொல்லி வச்சா இல்ல சொல்லி வச்சான்ல அவன் கேளு இந்த பேச்சு அவன் அம்பேத்கரை போட்டா தாழ்த்த போட்டா எல்லாரும் ஓட்டு போட்டுறான்னு நினைக்கிறேன் அவனுக்கு அப்ப எங்க இருக்கான் பாட்டேன் அயோத்திதாசனும் ரத்தமலையும் எம் சி ராஜாவும் அவன் ரத்தத்தில் நான் இருக்கேன் நான் ஒரு கோட்டை போட போறேன்டா ஒரு கோட்டை அதுக்கு மேல ஓவர் கோட்டு நாங்க அண்டல அம்பேத்கர் இருந்து கோட் வாங்களா கோட் வாங்கிட்டோம் இங்க கோட்டை யாருதே என் தாத்தா ரட்டமலையோட ஒரு கோட்டு அது என்னன்னா அந்த கோட்டுக்கு மேல ஒரு கோட்டு அது இன்னொரு தாத்தா எம்சி ராஜாவோட கோட்டு புரிதா அதுல இத நல்லா கவனிச்சுக்கணும் இவன் எப்படி கறிப்பானா இப்போ அவர்கிட்ட கேள்வி கேட்டி னு வெச்சீங்க என்ன இப்படி தப்பா சொல்றீல எப்படி இப்படி சொல்லிட்டீல இப்படி பேசிட்டீல ஒரு கேள்வியை உங்களுக்கு நீங்க தெளிவுபடுத்த மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிற கோட்பாட்டை தம்பி முன்வைக்கிறது சமூக நீதி உண்டா வகுப்பாரி பிரதிநிதித்துவம் சமூக நீதி என்பது எந்த சாதியின் அடிப்படையில் எனக்கு கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரத்தை மறுத்தாயோ அதன் அடிப்படையில் எனக்கு தா என்று போராடி பெற்ற உரிமை வகுப்பாரி பிரதிநிதித்துவம் சமூக நீதி விளங்கிச்சு இங்க மதம் இங்க இருந்து வருது சார்பற்ற சமூக நீதி என்றால் கிறித்தம இஸ்லாமியனுக்கு இடஒதுக்கீடு இருக்கா இல்லையா இந்து நாங்கள் நாடார் தேவர் கோனார் செட்டியார் முதலியார் இந்த ஓடையார் முத்தரையர் படையாச்சி கவுண்டர் எல்லாரும் இந்துல இருக்கோம் எங்களுக்கு இருக்கா இல்லையா அப்ப அடிப்படையே தப்பா இருக்கு இது கேள்வி ஒரு வாத்தியாரு கேள்வி கேட்டா சார் என்ன சார் நீங்க விமர்சிக்கிறீங்க கேள்வி கேட்டா பதில் சொல்லியா இந்த காலத்துக்கு வந்தா கேள்வி இப்ப என்ன விடு பதினஞ்சு வருஷமா இந்த அயோக்கிய பயிலுக வாடகை வாய்கள் எல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன்னு எல்லாரும் திட்டிகிட்டு இருக்க நீ மண்ணெலி வித்தனா மலையை குவாரின்னு வெட்டினண்ணா இல்ல ஊழல் லஞ்சத்தை பல லட்சம் கோடி வாங்கினண்ணா இல்ல நாலாயிரம் கோடி போட்டு மழை நீர் வழிந்தோட காதா வெட்டணுன்னு வாய்க்கில போட்டனா என்னடா அயோக்கியப்பில் என்னடா திட்டா திட்டா என்ன பார்த்தா உன் வட்டியில சோறு விழும் பத்தியா என்னை தாண்டா பிச்சை எடுத்து சாப்பிட்டு இருக்க பரவிச்சு இதை புரிஞ்சுக்க நீ நான் வெள்ளாமலே பல குடும்பங்களை உங்களை வாழ வச்சுக்கிட்டு ஆத்தாளுக்கும் அப்பழுக்கும் பிறந்த மானஸ்தண்டா தன்னாட மிக்க தமிழ் மண்ண பிறந்த நீ ஒரு ரத்தத்துல பிறந்திருந்த என் பேரை உச்சரிக்காம வளைவிடி நடத்துறான் நடத்துறாப்பா டேய் தண்டா ஒருத்த மானம் உள்ள நான் இனிமே சீமான் பெறையோ நாம் தமிழங்க பெரிய உச்சரிக்க மாட்டேன் அதுல இருந்து வர பைசா எனக்கு வேணா என் நெத்தியில செத்து போனா கூட கூட போட்டு சொல்ற நல்ல ஆத்தாலுக்கு பிறந்த மஞ்ச பண்ணியம் போட்டபுல அவரையும் கருப்பு இது போட்டப்பல இன்னைக்கு காலையில அவர் டேய் என்னங்க அவர் போற போது அவர் பாட்டுக்கு இப்படி கை காட்டிட்டு போறாப்ல டெய் நானே ஒரு எனக்கு எனக்கே இருபது பேருக்கு வந்து டைரக்ஷன் பண்றீங்க இந்த உலகத்திலே என்னை ஒருத்தன் இயக்க முடியும்னா ஒரே ஒருத்தன் தாண்டா அது உயிர் தலைவன் மட்டும் தாண்டா அவனுடைய தத்துவம் மட்டும்தான் என்னை வழி நடத்தும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்த எமது முன்னவர்கள் கனவுதான் என்னை வழி நடத்தும் என் கால்கள் வழிநடத்தி நடக்கிற மகன் அல்ல என் கனவு வழி நடத்தி நடக்கிற மகன் நான் அதனால்தான் அடுத்தவன் கால்களை நம்பி என் பயணம் இருக்கக்கூடாது என்று உறுதியாக இருக்கிறேன் நான் திருப்பத்தூர் போவோம் என்றால் அவன் திருப்பதி போய் போய்விடுவான் அதனால்தான் என் பயணம் என் கால்களை நம்பி அதனால்தான் என் பிள்ளைகளிடத்தில் சொல்கிறேன் உங்கள் கால்களை உறுதியாக்குங்கள் ஏன் நமக்கு இலக்கை குறித்தாகிவிட்டது பயணம் தொடங்கி ஆகிவிட்டது தூரம் சற்று அதிகமாக இருக்கிறது கால்களை உறுதி செய்யுங்கள் என்று சொல்வதற்கு காரணம் அதுதான் இவரை எடுத்துட்டா திமுக கைக்கூலி திமுக பீட்டிமு திமுக காசு கொடுக்குது இந்த அயோக்கிய பயிரில் உண்மையிலே நேரம் இருந்தா இவன் எவன்டா பேசி எனக்கு காசு வாங்கி கொடு அலுவத்தில் ரெண்டு சிஸ்டம் வாங்கி போட காசு இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்டா என்ன எதிர்க்கிறேன் நீங்கள் போயிட்டு வாங்கிட்டு பேசிட்டு டேய் எவன்டா காசு வாங்கிட்டு போயிட்டு இருக்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ற எழுப்புற கேள்வியில் நானும் என் பிள்ளைகளும் முன் வைக்கிற தர்க்கத்தில் கேள்விகள் நியாயம் மட்டும் சொல்லு அதை மட்டும் சொல்லு செத்து பண்ண குடும்பத்தான் பனையூருக்கு வா அப்ப தேர்தலை எல்லாம் ஓட்டு போட்டு இங்க இங்க வந்து போட்டு சொல்வியா பண்ணையாரு கூட பஞ்சாயத்துக்கு வருவாரு பனையூர் பஞ்சாயத்து என் வீட்டில ஆலமரத்துக்கே ஆழ வர மாட்டேன் ஆளம்பரத்துக்கே வர மாட்டேன் வீட்டுல தான் கொஞ்சம் ஆயிட்டப்பு என்னடா நாட்டாமையை தாண்டிய நாட்டாமையா இருக்குது என்ன பண்ண சொல்றேன் இங்க வா இங்க வாடா தாத்தா எனக்கு சொன்னதுக்கு வேடா பாரு கருணையா கருணையற்ற ஆட்சி கடிக கோழிங்க கருணை இல்லாத ஆட்சி கடிக கோழிங்க நேர்மறையாக சிந்தித்த வள்ளலார் மகானும் தெய்வ திருமகனும் இந்த இடத்தில் சொல்றத பாரு அந்த கெடு சொல் சொன்னது இந்த ஒரு இடத்துல தான்டா கருணையற்ற ஆட்சி கடிக ஓளிக விரைந்து ஆட்சியை தான் கொஞ்ச நேரம் இரு முக்கியமான செய்தி இருக்கு வழக்கு போட்டா என் மேலதான் போடுவான் நீ போயிடாத இரு என் மேல போடுவான் என் கூட்டத்தை தானே ஏற்பாடு பண்ணு வழக்கு இல்லைனா விடியாது கிழக்கு

செல்கிறார் அருள் திரு வள்ளலார் என்ன சொல்றார் திரு விரைவில் பெற்ற செங்கோல் ஆட்சி தமிழர் நிலத்தில் வரும் வள்ளலார் மகன் வள்ளலார் மகான் அருளிய அந்த திருவருளின் ஆட்சி பெற்ற செங்கோல் ஆட்சி தமிழர் நாட்டில் வரும் எப்படி விரைவில் வரும் அன்று என் தமிழ் எங்கள் தமிழ் தன்மை பெற்று வன்மை பெற்று வளமுற்று இந்தியாவையே ஆளும் எப்படி சொல்றாரு எப்படி சொல்றாரு பாரு இந்தியாவை ஆளும் இப்ப தெரிதாடா அவர் பேசிய தேசியம் தமிழ் தேசியம்னு அதான் பேர நான் பேசுறேன் என் தமிழ் தன்மை பெற்று வன்மை பெற்று வளமுற்று இந்தியாவையே ஆளுங்கிறார் எப்போ இந்த தீயோர் ஆட்சி கடிகை ஒழிந்து அருள் நிறைந்த சன்மார்க்கர் ஆளும் போது வல்லலார் கனவு கண்ட தெய்வ திருமகன் கனவு கண்ட அவர்கள் பிள்ளைகள் செங்கோலை தூக்கும் போது இந்த ஆட்சி மலரும் அது எப்ப மலருங்கிற விரைவில்